வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். செல்வந்தர் இருக்கும்போது அவருடைய மகன் ஒரு விபத்தில் பைக் மோட்டார் சைக்கிளில் போய் விபத்தில் தலையில் அடிபட்டு இறந்து போகிறார். இறந்து போட்டோன்னே வீட்டில் எல்லாம் வந்து ரொம்ப வருத்தமாக இது பண்ணுறாங்க. எல்லாம் துக்கம் விசாரிச்சுட்டு ரொம்ப கொடுமையான சின்ன வயசு பையன், ஒரு 20-25 வயசு பையன், வாழ வேண்டிய வயது, அந்த வயதில் இறந்துட்டாங்கன்ட்டு எல்லாமே துக்கமாக இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் உறவினர்கள்லாம் வந்து துக்கம் விசாரித்து போகிறாங்க. போகும்போது அந்த பையனுடைய தந்தை வந்து அவருக்கெல்லாம் ஒரு பரிசு தர்றாரு, கிஃப்ட்டு தர்றாரு. கிஃப்ட்டு தந்தா அவங்க வாங்கிக்கிறாங்க. ஏன்னா துக்க வீட்டில் அவர் வேதனையில் இருக்கார், அது எதுவும் மறுக்கக்கூடாதுன்ட்டு துக்க வீட்டில் கொடுக்கறதுனால அதை வாங்கிக்கிறாங்க. உறவினர்லாம் வந்து கேட்குறாங்க, என்ன இது உனக்கு என்ன, யாராவது இது மாதிரி ஒரு வேலை செய்வாங்களா? ஒரு துக்க வீட்டில் வந்தவங்களுக்கு பரிசு தருவாங்களா? கல்யாண வீடாக வந்திருக்காங்க, துக்க வீடு தானே, நீங்களே மனவேதனையில் இருக்கீங்க, இப்படி பண்ணுறீங்களே, உங்களுக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சதா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு சிலர் ரொம்ப நெருங்கிய உறவினர் ரொம்ப கோபமாக கேட்குறாங்க. ஸோ உடனே அவர் ரொம்ப சாந்தமாக சொல்கிறாரு, இதை பாருங்கள், ஒன்றும் ரொம்ப கோவப்படாதீங்க, அந்த கிஃப்ட்டை கொஞ்சம் பிரித்து பாருங்கன்றார். அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்த்தா அது உள்ள ஹெல்மெட் இருக்குது. ஸோ ஹெல்மெட்டு இருந்ததும் உடனே டக்குன்னு அவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. அப்போ தான் சொல்கிறார், என் மகனுக்கு நான் பல தடவை சொன்னேன், ஹெல்மெட்டை போட்டு போ, ஹெல்மெட்டை போட்டு போ அப்படின்ட்டு. அவன் ஒரு தடவை கேட்கல. அவன் ஹெல்மெட்டை போட்டுட்டு போயிருந்தால் இந்த உயிர் சேதம் நடந்திருக்காது. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு இது மாதிரி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது, உங்களுக்கும் இது மாதிரி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது. அதனால் இந்த ஹெல்மெட்டை நீங்கள் இந்த ஹெல்மெட்டை அணியும் போதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் என்னுடைய மகனுடைய நிலைமை உங்களுக்கு புரியும். அந்த இப்போ இருந்தால் அதுக்கு இருந்தாலும் அந்த ஹெல்மெட்டை அணிஞ்சிட்டு போவீங்க. சரி, போன உயிர் வரப்போகிறதில்ல, இருந்தாலும் அட்லீஸ்ட் எனக்கு எவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, அதை இது பண்ணுறதுக்கு யாரும் வாரிசுகளும் இல்லை. அதனால் எல்லாருக்கும் அட்லீஸ்ட் இந்த ஹெல்மெட்டையாவது நான் ஒரு இதாக கொடுத்து என்னுடைய மகனுடைய நினைவை போற்றும் வகையில் இருக்குமே, இந்த ஒரு அவனை நினைக்கும் மாதிரி இருக்கணுமேன்றதுக்காக தான் கொடுக்குறேன் அப்படின்னு உடனே அப்போ தான் அவங்க எல்லாமே உண்மையாக மனம் நெகிழ்ந்து போயிட்டாங்க. அவர் வருத்தத்துலேயும் ஒரு மற்றவங்க உயிர் காபந்து பண்ணணும், நம்ம மகனை தான் காபந்து பண்ணணும் இல்லையே, மற்ற உயிரையாவது காபந்து பண்ணலான்ற ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறாருன்னு சந்தோஷப்பட்டாங்க. அதாவது இதில் என்ன தெரியுதுன்னா, ஒரு துக்கத்துலேயும் நமக்கு வந்து ஒரு இடர்பாடு வந்து வருது, எதால் வருது என்றது தெரியுது. அந்த இடர்பாடு மற்றவங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கணுன்றது தான் அந்த கதையினோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.